குரு கட்டாட்ச சித்திரஸ் ஸ்ரீ குரவே நம. இன்னைக்கு நம்ம பட்டர்பிளை அப்படின்ற ஆசனத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த பட்டர்பிளை ஆசனத்தினுடைய பலன்கள் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு அலாதியானது. ஆஹ் இப்ப வந்து நாகாசனம்னு ஒரு ஆசனம் இருக்கு. நாகாசனத்தை நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னா ஆஹ் ஆறு ஆதாரங்களும் இயக்கம் பெற்று உடல் முழுவதும் நமக்கு வந்து ஒரு புத்துணர்வை தரக்கூடிய ஒரு ஆசனம் நாகாசனம். அது மாதிரி இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய அத்துணை பகுதியும் மூலாதாரம், ஆஹ் நம்முடைய இடுப்பு சுற்றி உள்ள அந்த ஜவ், அதாவது வந்து இந்த ஒரு விதமான ஆஹ் அந்த ஒரு ஒரு விதமான ஜவ் பகுதியை வந்து நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணணும். இது வந்து ஒரு மிக ஒரு நல்ல ஆசனம். இது சிறியவர் முதல் பெரியவர் வரை ஆண் பெண் இருபாலரும் செய்யலாம். இதுக்கு வந்து சுகர் பேஷண்ட்டு, ஹார்ட் பேஷண்ட்டு அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாரும் செய்யலாம். ரொம்ப அற்புதமான அதி அற்புதமான நமக்கு நன்மை தரக்கூடிய இந்த ஆசனம். இதை எப்படி செய்யணுன்றது பார்ப்போம். சேர்த்துக்கலாம். அதாவது இரு கால்களையும் இந்த மாதிரி சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு அதாவது எந்த அளவுக்கு நம்மளுடைய வயிற்று பகுதிக்கு உங்களுடைய இந்த காலுடைய அடிப்பகுதியை கொண்டு வர முடியுதோ அப்படி கொண்டு வரணும். கொண்டு வந்து நல்லா நடுமுதுகை நேரா நிறுத்தி நிமிர்ந்து உட்கார்ந்துட்டு இப்ப இந்த மாதிரி காலை பாதத்தை குச்சிக்கிட்டு இப்ப நான் எப்படி பண்றேன்னு பார்க்கணும். இது மாதிரி செய்யும் போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மூலாதாரம் வலுப்பெறும், மூலாதார சக்கரம் நல்ல முறையில இயக்கம் பெறும். அப்படி இயக்கம் பெறும் போது இந்த யோக சாதகர்கள் யோக சாதகர்களுக்கு இது வந்து இந்த ஆசனம் வந்து ஒரு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஆஹ் யோக சாஸ்திரத்துல வந்து சொல்லப்படுகிறது. ஸ்ரீ குருவே நமஹ.